பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதை ஒரு அரசியல் கட்சி என்பதை விட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட், இது ஒரு அரசியல் இயக்கம், சுத்திட்டே இருக்கும். அது மாத்திரம் இல்லை, தொண்டன் தலைவன் இல்லை, அண்ணன் தம்பி, உடன்பிறப்பு. தம்பிக்கு அண்ணா அவர்கள் திராவிட நாட்டில் கடிதம் எழுதுகின்ற பொழுது தம்பிக்குன்னு எழுதுவார். தம்பிக்குன்னு எழுதி, தம்பி அதிகாலை நாலு மணி ஆகிறது, கண்களோ தூக்கத்தால் களைப்பால் சுற்றுகிறது, ஆனாலும் என் தம்பிகளுக்கு நாட்டு நடப்பை சொல்ல வேண்டும் அல்லவா, அதற்காக கண் விழித்து உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்று நாட்டு நடப்பை எழுதுவார். வட வியட்நாமினுடைய ஹோஸ்மீன் பற்றி எழுதுவார், ஷைகுவாரா பற்றி எழுதுவார், அமெரிக்க பிரசிடென்சியல் எலெக்ஷன் பற்றி எழுதுவார், உலக நாடுகளிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் அண்ணா எழுதுவார். அண்ணா அவர்கள் ஒருமுறை ஒரே இரவில் ஓர் இரவு என்ற நாடகத்தை எழுதி முடித்து தூக்கி போட்டார். அதை பார்த்த கல்கி கிருஷ்ணமூர்த்தி, என்னடா இவ்வளவு பெரிய அறிஞர் ஒரே நாள் இரவு ஓரிரவுன்ற நாடகம் எழுதி தூக்கி போட்டாரே, பெர்னாட்ஷாவையும் மிஞ்சக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இவர்தான் பேரறிஞர் அண்ணா என்று அன்னைக்கு சூட்டின பேர் தான் பேரறிஞர். சமுதாய கொடுமைகளை சாடினார். நெடிய வரலாற்றில் அவர் படாத துன்ப துயரங்கள் இல்லை. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு சிகிச்சைக்கு சென்றார். சிகிச்சை முடிந்துவிட்டு வந்த பின்னாலே சட்டமன்றத்திலே அமர்ந்திருந்தார். விநாயகம் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவர். அவர் அண்ணாவை கேலி செய்வதை போல அல்லது குத்தி காட்டுவதை போல, Honourable Chief Minister of Tamil Nadu, your days are numbered. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்களே, உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. ரெண்டு பொருள்பட, உங்களுடைய வாழ்க்கையின் நாட்களும் எண்ணப்படுகிறது, உங்களுடைய ஆட்சியின் நாட்களும் எண்ணப்படுகிறது என்று விநாயகம் அவர்கள் சொன்னார். உடனே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றவர்களெல்லாம் எழுந்து ஆட்சேபம் தெரிவிக்க கோபாவேசமாக எழுந்த நேரத்தில் அண்ணா அவர்கள் அவர்களையெல்லாம் அமரச் செய்துவிட்டு அமைதியாக எழுந்து, Honourable member Mister Vinayagam, though my days are numbered, my steps are measured. என் வாழ்நாட்களின் நாட்கள் எண்ணப்பட்டாலும் என்னுடைய ஒவ்வொரு அடியும் அளந்துதான் எடுத்து வைக்கிறேன். அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை எண்ணப்படுகிறது என்பதற்காக அவசரப்படவில்லை, அளந்து அளந்து எடுத்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த மகத்தான பேரறிஞனை போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த அந்த பெருமை வேறு யாருக்கு கிடைக்கும்?